அருமையான கூட்டம்ப்பா. பொட்டப்பட்டிங்களா? ஆமா, பொட்டப்பட்டி கிராமத்தாரவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, என்னை சேர்ந்த பெண்களுக்கு முதல் வணக்கம். இந்த வணக்கம் எதுக்கு சொல்றோம்? நம்ம வந்திருக்கோம்னா தொழிலை சிறப்பாக கொண்டு போனோம். அதே போல நாடக உலகத்தில் தனக்குன்னு இடம் பிடித்துக் கொண்டிருக்கும் என் அன்பு மாமா அவர்கள். ஆமா, அவங்க மாமாவை சந்திச்சோம்னாலே ஒரு பெருமை தான். அதே போல என் உடன் பிறவாத சகோதரர், நாடக உலகத்திலே ஒரு கண்ணியமான ஆளு. ஆமா, ஆடி மாசம் கூழு காய்ச்சி ஊத்த போறாரு, சமயப்படுத்தாரு. இங்கே ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணனுக்கு என் சார்பாக நன்றி தெரிவித்து. சிரிங்க, ஏன் ஏன் கவலையாவே இருக்கிறீங்க? நல்லா சிரிச்ச முகமா சீதேவியமா இருக்கணும், சரிங்களா? எனக்கு மட்டும் நல்லா வாலியம் ஏற்றி வைங்க. பெட்டிக்காருக்கு எழுத்த வச்சு அந்த வாயை பிடிச்சி இழுக்கட்டும்.
என்ன நல்ல எண்ணம்.
அதே போல யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு இருக்கும் மூவருக்குமே என் ஆமா என் நன்றி. ஏன்னா ஒரு ஒரு ஆளுக்கு தனித்தனி தான் சொல்ல முடியாது. ஏன்னா ராஜாவை நான் சந்திக்கணும். மருங்காபுரி மகாராஜா, ராஜாவுக்கு ஏத்த ராணி நான் தான். சரியா? ஆரம்பிச்சிருமா? சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க, உள்ளபடி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க. சின்ன வயசுல தெரியாதா என்ன பண்ணும் புரியாதா மாமா? சின்ன வயசுல தெரியாதா என்ன பண்ணும் புரியாதா?
பாக்கி இருக்கு
பாட்டு இருக்கு, வீட்டு இருக்கு, பொண்ணு இருக்கு, இப்ப என்ன வேணுங்க?
சொல்ல நிப்பேனடி, நீ சொல்லபடி வெப்பேனடி.
சும்மா நிக்காதீங்க.
சின்ன வயசு தெரியாதா, என்ன பண்ணணும் புரியாதா?
பச்சை பார்வை தீராதடி, என் மச்சான் இங்க மாறாதடி. தேவியே சந்தனம் பூசலா தங்கணும், தேவியே சந்தனம் பூசலா சந்தனம். மாமா என்ன மாமா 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 கொல்லப்படு
ஆமா சொல்லிக் கொடு,
மாமி போட்ட முடிச்சு
ராதா கூட முடிச்சு.
தாலி கட்ட நேரம் வந்து நேரம் வந்துருச்சு, ஒரு வாரத்தை எனக்கு மழை வந்துருச்சு. மாமா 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 ஏமா ஏமா சாமியோ.
மாமா மாமா
ஊருக்குள்ள என்ன பத்தி நீங்க கேட்டுக்கங்க, நான் நல்ல புள்ள. உத்தமனா வருவனா தப்பு சொன்னா கேட்கும் இல்ல, மாப்பிள்ளனா யோசிக்கண்டா நீங்க செஞ்ச மாப்பிள்ளனா எப்ப யார் கேட்டா
நீங்க செஞ்ச செஞ்ச பாக்கியந்தா
யார் மாமானா தாலி கட்ட மாட்டேன், நாய் மாமானா நான் உங்களை கேட்க என்னடா சின்ன புள்ள. அம்மோ மாமா ஆமா
மாமா துண்ண கொடு சொல்லி கொடு.
ஆமா என்ன இப்படிதான் கிடையாது போதா?
ஏ ஏ சட்டு நடிச்சிருவேன்.
கோவப்படாதீங்க, பழைய ஞாபகத்துல சட்டியை காமிச்சிட்டேன்.
ஜட்டி திறமையை காட்டின்னு
திறமையை காட்டு, அசோசியம் பேச மாட்டீங்க, ரொம்ப கண்ணியமான கட்டுப்பாடான ஆளு.
ஆத்தா சமயப்படுத்தாரே
ஆமா, என்ன பாடினாலும் நீங்க பாடுவீங்கல்ல?
ஏதோ முடிஞ்ச அளவுக்கு.
அருண் பக்கத்து உள்ளவங்கள கை தட்டுங்க, அப்ப பாப்போம். தட்டுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆ கலா, ஆஹ் எவ்வளவு ஒரு சிரிப்பும் புன்னகையுமா இருக்கிறாங்க. அவர் தொண்டையை துறக்க வேண்டும் என்றால் நான் எதையா துறக்கணும்?
சங்க
திறந்துடுறேன். நீ மாலையை கலட்டு, நான் சங்க துறக்கிறேன் உனக்கு.
வேண்டாம்.
எக்கோ வைங்க நானே. கொஞ்சம் ஏத்து. கடல் கொலவரத்துல கடல் கொலவரத்துல கடல் கொலவரத்திலே
கடலுக்குள்ள ஒருத்தில கடலுக்குள்ள ஒருத்தில கடலுக்குள்ள ஒருத்திலே
அந்த கடப்புறா
கடப்புறா.
ஒரே அடி.
எது இந்த துணியை வச்சு அடிக்க போறியா?
ஓ பால் வச்சிருக்கேன் நான்.
சும்மா நடிக்காத.
நான் பாடுறது மேல ஏறி பாடுறேன், நீங்க பேஸ் வாய்ஸ்ல பாடக்கூடாது.
இரு விஷயம் தெரியுமா, லேடிஸ் வாய்ஸ் என்னைக்குமே நைஸ் வாய்ஸ், அதாவது பேஸ்.
என்னப்ப உங்க வாய்ஸ் பெஸ்ட்.
நீங்க வந்து டாப்,
எப்போதுமே நீங்க எப்போதுமே நீங்க கீழே தான் போவீங்க, மேல ஏற மாட்டீங்க.
அதுதானே உலகத்திலே.
மேல ஏறினா அவதாரம் போட்டு ஞாபகத்துல வச்சுக்க.
சரி சரி
அந்த காடப்புறா
கடப்புறா
அந்த காடப்புறா கலந்துடனே
கடப்புறா கலங்குடனே
கலங்குதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு. எங்க
கலங்குதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு.
சமயபுரம் மாரியா. சின்ன மச்சான் சவத்த மச்சான், நீங்க சின்ன மச்சான் சவத்த மச்சான், ஊருக்குள்ள என்ன பத்தி பேசுறாங்க, ஒன்னாரட்டா சங்கத்துல ஏத்துறாங்க.
மச்சான் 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 பேசிட்டோம்.
நம்ம ஊருக்குள்ள என்ன பத்தி பேசுறாங்க, ஒன்னாரட்டா சங்கத்துல ஏத்துறாங்க.
ஏ சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு அந்த பொண்ணு ஊருக்குள்ள எதையோ ஏசுறாங்க, உன்னை யாருன்னு பெத்துக்குன்னு சொல்லுறாங்க.
என்ன மச்சான் என்ன ஆமாங்க மச்சான். சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு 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 சுந்தரி பத்தி மயிலாக வந்தானா?
சித்தார கட்டுக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தானா,
அத்தானை பார்க்க அசந்து போக்கி நின்றானா?
தானா பார்த்து அசந்து போய் நின்னாடா.
அவன் அழகான பொண்ணுதான், அதுக்கேற்ற கண்ணுதான், அழகான பொண்ணுதான்.